அதே போல தூத்துக்குடியிலே சக்தி குரூப் பெட்ரோ கெமிக்கல் காம்ப்ளெக்ஸ். இதுவெல்லாம் சின்ன விஷயம் அல்ல. இந்த மூன்று விஷயங்களும் நடந்தது என்று சொன்னால் 61,000 பேருக்கு வேலை கிடைக்கும் நேரடியாக. அதுக்கப்புறம் சப்கான்ட்ராக்ட் நிறைய வரும். ஒரு உதாரணம் எப்படி வெற்றிக்கான உதாரணம்னா, சிங்கப்பூர்ல டொரோனோ ஐலண்ட் இருக்கு. அங்க வந்து 35 billion petro complex, 35 billion. அதே மாதிரி சவுதி அரேபியால செபிக் பெட்ரோ காம்ப்ளெக்ஸ் 40 billion, 40 billion US dollar. இன்னைக்கு கணக்கு போட்டு பாருங்க, 40 பில்லியன் சொன்னா இன்னைக்கு வந்து 303 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா குஜராத்தில் ஜாம்நகர்ல உலகத்திலேயே மிகப்பெரிய பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸை அங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒரிசாவிலே பாரதி போர்ட்ல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம கொஞ்சம் ஏமாந்தோம்னு சொன்னா இதுவெல்லாம் ஒரிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் செல்வதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் விழித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். விண்வெளி கொள்கை மாதிரி இந்த பெட்ரோ காம்ப்ளெக்ஸ், ஏன்னா தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் வளர்த்தக்கூடியது இது. அப்ப இப்ப ஒருங்கிணைந்த பெட்ரோ கெமிக்கல் காம்ப்ளெக்ஸுக்கு தனி கொள்கை வகுக்க வேண்டும். என்னை கேட்டால், அதாவது invest in Tamil Nadu in petrochemicals 2027 என்று இப்போதே நாம் இலக்கு வைத்து பணியாற்றினோம் என்று சொன்னால் இன்னும் பெரிய அளவிலே இந்த பெட்ரோகெமிக்கல்ஸை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து செமிகண்டக்டர்ஸை.